அன்பர்களே, அடுத்தபடியாக சகலமும் நீயே என்று நம்பியிருக்கும் பக்தர்களுக்கு எந்தவித அபாயம் ஏற்பட்டாலும் எப்படியோ எந்த உறுதியிலோ வந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றுவான் தணிகை மலை ஆண்டவன் என்பதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சியை இப்போது சொல்லப் போகின்றேன். திருத்தணி மலைக்கு பின்புறம் உள்ள ஒரு கிராமத்தில் சுப்பிரமணியன் தேவானை என்ற இருவரும் ஒருவரை ஒருவர் உள்ளபூர்வமாக விரும்பினார்கள். எம்பெருமான் திருவருளாலே இனிதே திருமணம் நிறைவேறியது. முதல் நாள் இரவு.
தேவானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளங்களை பரிமாறி காதலிச்சதுக்கு அப்புறம் தானே இந்த கல்யாணமே நடந்திருக்கு. பின்னையே முத முதல்ல சந்திக்கிற மாதிரி இப்படி வெக்கப்படுற?
வெக்கப்படல, வேண்டுதலை ஞாபகப்படுத்துறேன்.
வேண்டுதலா?
ஆமாங்க, நம்ம கல்யாணத்துக்கு முதல்ல உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் சம்மதிச்சாங்களா?
இப்பதான் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சு போச்சே.
எப்படி முடிஞ்சது? யாரால நடந்தது? நம்ம கல்யாணம் நடக்குமான்னு பயந்துட்டு இருந்த நாம என்ன செஞ்சோம்?
ஆமாமா, ஒரு வழியுமே தோணாம திருத்தணி மலை மேல இருக்கிற அந்த தெய்வத்துக்கிட்ட போய், ஆண்டவனே, பெத்தவங்க சம்மதத்தோட எங்க திருமணத்தை நடத்தி வச்சா முதல்ல உன்னை வணங்கிட்டு அப்புறம்தான் வாழ்க்கையை தொடங்குவோம்னு வேண்டிக்கிட்டோம்.
நடக்காதுன்னு நினைச்ச நம்ம கல்யாணத்தை நல்ல விதமா முடிச்சு கொடுத்திருக்கான் முருகன். அந்த முருகனுக்கு செஞ்ச வேண்டுதல உங்களால எப்படி மறக்க முடிஞ்சது?
மறக்கல தேவானே, ஆடி கிருத்திகைக்கு போய் ஆண்டவனை தரிசிக்கிறது தான் முதல் வேலை.
தணிகை மலை மீது வாழும் தணிகாசலா தண்டபாணி தெய்வமே, இன்று துவங்க போற இல்லற வாழ்க்கையிலே எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாம என்னென்னைக்கும் இருமனமும் ஒரு மனமா கலந்து வாழ கருணை காட்டணும். அது மட்டும் இல்ல ஆண்டவனே, எங்களுக்கு பிறக்க போற குழந்தை ஆணோ பெண்ணோ எதுவா இருந்தாலும் உன் பேர் வச்சு முடி கொடுக்கிறோம்.
டாய் இரியா இரியா, என்னையா நடந்தது? கோயிலுக்கு வந்துட்டு இருக்கும் போது பொம்பளை மேல மோதுனா, சரி கூட்ட நெரிசல்ல தெரியாம பட்டிருக்கும்னு பேசாம இருந்துட்டேன். திரும்பி வரும்போது எதிரில் நின்னுகிட்டு இருந்தான். எங்களை பார்த்ததும் மறுபடியும் வந்து முதல்ல அயோக்கிய பையன்.
ஆமா ஆமா, திருவிழா சமயத்துல இந்த மாதிரி திருட்டு பசங்க ரொம்ப பேர் அலையறான்.
உன் பொண்டாட்டி மேல மோதுனேங்கிறதுக்காக
அத்தனை பேர் முன்னால என்ன அடிச்சு அவமானப்படுத்தினியே, என்ன பண்றேன்னு பாரு.
முருகா, இதுதான் நீ எங்களுக்கு கொடுக்கிற வாழ்வா? நாங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அதுக்காக எங்க உயிர் எடுத்துக்க. மானத்தை காப்பாத்து, மானத்தை காப்பாத்து, மானத்தை காப்பாத்து.
இந்த அக்கிரமத்தை எல்லாம் பார்த்துட்டா இருக்கேன். ஓடி வந்து என் மானத்தை காப்பாத்து முருகா, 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 முருகா.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவந்து குறைதீர்த்த குமரா, தணிகை மலை மீது வாழும் தண்டபாணி தெய்வமே
மயிலுருவில் வந்து என் மானத்தை காத்த மால் மருகா முருகா, நாங்க வாழ்நாளெல்லாம் வருஷா வருஷம் ஆடி கிருத்திகைக்கு புஷ்ப காவடியோட வந்து உன்னை வணங்கிக்கிட்டே இருப்போம் முருகா.
முருகா.
மயிலுருவில் வந்து மங்கையின் மானம் காத்தது யார்? மால்மருகன், திருத்தணி வேல்முருகன். அன்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இதுவரைக்கும் ஆறுமுக பெருமான் செய்த நிகழ்ச்சிய ஆறு சம்பவங்களை கண்டீர்கள். அவன் நிகழ்த்திய அருள் சம்பவங்கள் இன்னும் எத்தனையோ இருக்கின்றன. அவைகளையெல்லாம் காலம் வரும்பொழுது சொல்லுவேன். பெரியோர்களே, கலியுக வரதனாகிய கந்த பெருமானை அரஹர முருகா என்று அனவரதமும் அவன் திருநாமத்தை சொல்லுங்கள். அவன் சந்நிதியிலே நில்லுங்கள். துன்பம் தொடராது, நோய் அலராது, இன்பமே என்னாலும் நிலைத்திருக்கும். கொங்கு மருதமலை குமரேசன் தாழ் போற்றி, குழந்தை சுவாமிமலை குருநாதன் பதம் போற்றி, திருப்பழனி மேவியுரை தண்டாயுத பாணி போற்றி, திருச்செந்தூர் ஆளுகின்ற திருமுருகன் தாழ் போற்றி, திருப்பரங்குன்றமுறை திருமுருகன் தாழ் போற்றி, திருத்தணிகை வேலனுடன் தெய்வ யானை வள்ளி போற்றி, ஆறுமுகத்தானே அனுதினமும் நினைப்பானே பேரு பதினாறும் பெற வைப்பான் அருள் போற்றி போற்றி போற்றி.